Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு Breakfast recipe தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முளைக்கட்டிய பச்சை பயிறு தோசை. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம Chitras Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான தோசை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பச்சை பயிறு தோசை செய்கிறதுக்கு ஒரு கப்பு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே அளவாக எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் கூட மெஷர் பண்ணிக்கலாம். பிகினர்ஸுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு இந்த மாதிரி நான் ஒரு கப்பில் எடுத்திருக்கேன். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூட்ரியன்ட்ஸ் இருக்குது. அதுவும் நமக்கு முளைக்கட்டி வச்சு நம்ம அதை யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு டபுள் மடங்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பச்சரிசி நம்ம இந்த அளவுக்கு எடுக்கும்போது நமக்கு இட்லியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக நல்லா வரும். ஆனால் நான் இன்றைக்கி உங்களுக்கு தோசை தான் செய்து காட்ட போகிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். தண்ணி விட்டு 2 to 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அரிசியில் நல்ல தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. பச்சைப்பயிறு நம்ம ஊற வைக்க வேண்டாம், ஏற்கனவே ஊறி இருக்கிறதால நம்ம கடைசியாக அரைச்சிக்கலாம். இப்போ 4 மணி நேரம் ஆயிருக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். இதில் நம்ம முளைக்கட்டி வச்சுருந்த பச்சைப்பயிறு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம அரிசி அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாங்க. அரிசியை நான் 2 ட்ரிப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரிசி எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கை வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா பொங்கி வரும். அரிசியும் உளுந்தும் நான் காலையில் ஒரு 7 மணி போல் ஊற வச்சுருந்தேன். 10 மணிக்கு நான் அரைச்சிக்கிட்டேன். நம்ம ஈவினிங் தோசை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நல்லா புளிக்கட்டும். நம்ம ஈவினிங் பார்க்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு பொங்கி வந்திருக்கு. கரண்டியில் எடுக்கும்போது நமக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நமக்கு உள்ளே வந்து அந்த ஏர் போயிருக்கு. இந்த மாவில் நமக்கு இட்லி சுட்டாலுமே சூப்பராக வரும். ஆப்பம், பணிகாரம் எல்லாமே செய்யலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு 1/4 டம்ளர் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க.
மாவு இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. மாவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. மிச்சத்தை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. இப்போ வெயில் காலன்றதால ரொம்ப சீக்கிரமாகவே புளிச்சிரும்.
இப்போது தோசைக்கு சைட் டிஷ்ஷாக நான் ஒரு சட்னி செய்ய போகிறேங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன்.
ஒரு மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 5 பல்லு பூண்டு, ஒரு 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நான் தோலோடவே சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி நான் அலசி வச்சுருக்கேங்க. இப்போ இது சேர்த்துக்கிறேன்.
இந்த சட்னிக்கு நம்ம தேங்காய் சேர்க்க வேண்டாம். தேங்காய் சேர்க்காமலே நமக்கு சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
புதினா கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதும் ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
சட்னி இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பும் ஒன்று கொடுத்துடலாம். சட்னி இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
இப்போது ஒரு தோசை கல் வச்சுருக்கேன். கல் சூடானதும் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு தொடச்சிட்டு நம்ம வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
மாவு 2 கரண்டி சேர்த்துட்டு நல்லா தோசையை பெருசாகவே நான் தேய்ச்சிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. எப்போவும் ஒரே மாதிரியான தோசை செய்யாமல் இது போல் நீங்கள் பச்சைப்பயிறு, அதுவும் முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள் தோசை.
இதே போல் நான் உங்களுக்கு இன்னொரு தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள்.
அடுத்தது நாம் பொடி தோசை செய்யலாங்க. மாவு சேர்த்துட்டு குட்டி குட்டியாக வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி பொடி சேர்த்துக்கலாங்க. மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் கேரட் துருவல் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போது சூப்பராக மொறு மொறுன்னு பொடி தோசையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேனலில் நிறைய Healthy breakfast recipe நான் செய்து காட்டியிருக்கேன். வெண்பூசணிக்காய் வச்சு பஞ்சு போல் இட்லியும் சாஃப்டான தோசையும் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டியிருக்கேன். அப்புறம் சோளம் இட்லியும் தோசையும் செய்து காட்டியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் அதே போல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Chitras Cooking Feast சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.